Hello my dear friends, welcome back to M S love P H channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பேன் வர்ற சீப்பு இல்லாமலே நார்மல் தலை வாரக்கூடிய சீப்பில் எப்படி பேனை வந்து ஒன்று கூட தலையில் இல்லாமல் எடுக்கிறது இருந்தாங்க நான் சொல்லி காட்ட போகிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என் பாப்பா தலையில் வந்து பேன் இல்லை, பட் நான் இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தலையில் ஒரு பேன் கூட இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் பேக் மாதிரி கொஞ்சமாக முடியை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த முடி நீங்கள் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து அப்படியே வாரிட்டே வரணும். வாரதால் என்ன ஆகும்னா அதுக்கு கீழே வந்து எல்லா பேனும் நிற்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது மாதிரியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பண்ணிக்கிட்டே வரப்போகிறோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கீழே மொத்த பேனும் அப்படியே வந்து நின்றுடும். நீங்கள் பேன் வர்ற சீப்பில் வாரும்போது ஒரு பக்கம் வாரும்போது இன்னொரு பக்கம் பேன் மொத்தமாக போயிடும். ஸோ ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். என் பாட்டி இந்த மாதிரி தான் என் சின்ன வயசில் நிறைய பேன் இருக்கும். ஸோ அவங்க இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் வாரி எடுப்பாங்களே. இந்த மெத்தட் யாருக்கெல்லாம் தெரியும், இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் பெயினுக்கு வந்து பாய் பாய் சொல்லிவிடுங்க. பெயின் வர சீப் போட்டால் நம்ம முடியெல்லாம் சிக்காகி ரொம்பவே தலை வந்து வலிக்கும். ஸோ இங்கே பாருங்கள், சீப்போட பின்பக்கம் தான் நம்ம வந்து வாடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் முன்பக்கம் கூட வர தேவையில்ல, பின்பக்கம் வரனாலே போதும். நல்லா இந்த மாதிரி அழுத்த கொடுத்து கொடுத்து இருக்கிற எல்லா பேனையும் அப்படியே நீங்கள் வந்து சுரண்டி சுரண்டி எடுத்துருங்க. அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட் லேயர் போட்டாச்சு. நான் உங்களுக்கு புரியணும்னு ஸ்லோவாக பண்ணி காட்டுறேன். நீங்கள் வந்து வேகமாக அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக முடியை எடுத்து நல்லா அழுத்த கொடுத்து அழுத்த கொடுத்து நீங்கள் நல்லா அப்படியே வாரிக்கிட்டே வரணும். அவ்வளோதான். அடுத்த லேயர் இப்போ எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு வழக்கம் போல் சீப்பை வச்சு நம்ம நல்லா வந்து வாரி விடணும். ஸோ என் பாப்பா தலையில் பேன் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோக்காக உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சரியான ஒரு சின்ன ஈறு பேன் எதுவுமே இருக்காது, மொத்தமும் உங்களோட அடியில் வந்து தங்கிடும். அப்படியே ஒரு டிஷ்யூ பேப்பரோ அப்படி இல்லைன்னா வெளில ஒரு காட்டன் துணியோ நீங்கள் சுற்றி மேலே வந்து போத்திக்கோங்க. அதை வச்சு நீங்கள் அடியில் அப்படியே நீங்கள் வந்து பல்லாங்குழி சொல்லுவாங்கள்ல பின்னாடி, அந்த பல்லாங்குழியில் வந்து கரெக்டாக நின்றுடும். அதாவது நம்ம கழுத்து பகுதியில் எல்லா பேனும் வந்து அப்படியே கொட்டிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நெக்ஸ்ட் லேயரை நான் எடுத்து விட்டுட்டேன். உங்களால் வந்து எண்ணெய் நல்லா தலையில் அப்ளை பண்ணிவிட்டு அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி போட்டு நல்லா வாருங்க. நொடி பொழுதுல பேனும் மொத்தத்தையும் எடுத்துடலாம். அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா உங்கள் தலை ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். நீங்கள் போட்டு தலையை சொரிய தேவைற அவசியமே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான சூப்பரான மெத்தடு. யாரெல்லாம் வந்து ட்ரை பண்ண போகிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு தேவையில்லாத மருந்தெல்லாம் போட்டு பேனை நீங்கள் சாகடிச்சு அவங்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸை உண்டாக்காதீங்க. தயவு செஞ்சு நம்மளுடைய பழமையான காலங்காலமாக யூஸ் பண்ணக்கூடிய இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி உங்களோட எல்லா பேன்களையும் தலையிலேருந்து எடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இனிமே வந்து எல்லாருமே பேன் இருக்குன்ற பயமே தேவையில்லை. இப்படி ஒரு மெத்தட் இருக்குதா அப்படின்ற அளவுக்கு இப்போ பாருங்கள், ஃபைனலாக வந்து இப்படி தான் வந்து நிற்கும். ஸோ நம்ம வார வாரம் அந்த வகுடுலேருந்து அப்படியே பேன் கீழே வந்துகிட்டே இருக்கும், மேலே போகாது. ஏன்னா சீப்பு வச்சுருக்காங்கன்னு ஒரு பயம் வந்துடும் பேன்களுக்கு. அதனால் எல்லாமே கீழே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ரெண்டு வகுடு எடுத்து பேன் வார சீப்பில் வாரும்போது ஒரு பக்கம் வாரணும்னா இன்னொரு பக்கம் அப்படியே மாறி மாறி போயிடும். எல்லா பேனையும் நம்மளால் எடுக்க முடியாது.
நீங்கள் வந்து இந்த மாதிரி வாரும்போது எல்லாமே அடியில் தான் வந்துடும். ஸோ ஒரு சின்ன பேன் விடாமல் ஃபைனலாக இந்த மாதிரி அப்படியே முன்னாடி இருக்கவங்கக்கிட்ட முடியை கொடுத்துட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்து அப்படியே பேன் மொத்தம் இங்கே கொட்டிடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நீங்கள் வந்து எல்லா பேனையும் நீங்கள் எடுத்துட வேண்டியதாக டிஷ்யூ பேப்பர் வச்சாலே போதும், மொத்தமாக அதில் ஒட்டிக்கிட்டு வந்துடும். அப்படியே ஒரு பேன் விடாமல் நம்ம ஈஸியாக வந்து எடுத்துடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Until then bye bye. M S love channel வந்து சூர்யா.